தளபதி ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. என்ன, எப்படி, how you feel?
I feel great because நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மேம் நீங்கள் உங்களை வந்து பழைய ஜெனரேஷனுக்கு தான் தெரியுது. So I think this is a great way for me to reach out to the younger audiences.
அதாவது இத்தனை வருஷம் கழிஞ்சு இப்போ இருக்கிற ட்ரெடிஷ்னலே வேற மாதிரி ஆயிடுச்சு. டோட்டலாக சினிமா வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. தளபதி, அந்த தளபதி வந்து இப்போ ரீ ரிலீஸில் இப்படி யாருக்குன்னா அதோட மேஜிக் என்னவா இருக்கும்?
அதோட மேஜிக் வந்து அதோட ஸ்கிரிப்ட், அதோட ரொமான்ஸ், அதோட ஆர்டிஸ்டோட அந்த ஹுக் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் அண்ட் அவங்களோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அண்ட் மணிரத்னம்ஸோட பிரில்லியன்ஸ். தளபதிங்கிறது ஒரு மகாபாரதாலேருந்து வந்த ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் தானே.
ஆமாம்,
ஸோ அதில் வந்து especially the hook again is Rajini sir being such a fantastically commercial success. அவர் வந்து இந்த ஒரு கைண்ட் ஆஃப் அன் ஆர்டி ஃபிலிமில் அழகாக வெரி சப்டியூட் ஆக்டிங் அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டாக மணிரத்னம் சார் தான் அது கொண்டு வந்தது. ஸோ அதனால அது I think அதெல்லாம் பார்த்து அந்த நேச்சுராலிட்டி அந்த டைம்ல எல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அவர் தான் அந்த ஃபோட்டோகிராஃபி அந்த கேன்வஸ் அந்த பிரம்மாண்டமான but very natural kind of படப்பிடிப்பு. So I think that is the reason.
15 வயசில் நீங்கள் மலையாள படம் ஒரு வருஷத்தில் 16 படம் பண்ணியிருக்கீங்க.
16 படமா?
16 படம் உங்களுக்கே தெரியலையா?
பா,
2015ல் 16 படம் பண்ணியிருக்கீங்க. அந்த 15 வயசில் பண்ணும் போதும் அந்த 15 வயசு வந்து ஒரு ஜாலி லைஃப்பை வந்து வாழக்கூடியது. அதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறது, அது போகிறது, இது போகிறது, ஒரு கெட் டுகெதர் ஃபேமிலியோட, அம்மா அப்பாவோட, அதை எல்லாமே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து அப்போ அந்த 16 படம் எப்படி உங்களால் பண்ண முடிஞ்சது அந்த வயசில்?
16 வயசோ 15 வயசோ 22 வயசோங்கிறது இல்லை. Because எங்களுக்கு அந்த டைம்ல எங்க வயசை பத்தி யாருமே கவலைப்படலை. அவங்க வந்து oh this is an artist, அவங்கள புக் பண்றோம், this is a commercially successful artist. அதுக்கப்புறம் ஐயோ பாவம் அவங்களுக்கு 15 தான் ஆறதேங்கிற ஒரு மென்டாலிட்டி வராதே. Whoever who book you, அவங்க அந்த பணம் கொடுக்குறாங்க. ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அதனால ஐயோ I'm only 15, எனக்கு நான் காலேஜ் போயிருக்கணும், எனக்கு இந்த மாதிரி இன்னும் பார்ட்டி போயிருக்கணுங்கிறது எனக்கு இல்லை. இப்பொழுது பிள்ளைங்களுக்கு இருக்கு. என் பொண்ணு கூட இருக்கு. See, I'm just alone, I need to go out, I need to see these things, I need to do these things, kids my age are going out, can I go out? So அவங்களுக்கு அது தெரியும். அது ஒரு என்டைட்டில்டு ஜெனரேஷன் தான். பட் எங்களுக்கு தெரியாது 15 வயசுல நாங்கள் வெளியே போகணும் இந்த மாதிரி. ஸோ ஃபார் மீ வெளியே போகிறதெல்லாம் சினிமா. எனக்கு பார்ட்டியெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட food is all the film food. So எனக்கு ஐ ஹேட் the best. எனக்கு வந்து ஹாலிடே போகிறதெல்லாம் அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ இதை விட ஒரு ஆளுக்கு 15 இயர்ஸ்க்கு என்ன வேணும்? It's like a treasure chest மாதிரி அப்படி நம்ம எடுத்துக்கணும்.